அல்லாஹுத்தாலா இந்த உலகத்தில் அல்லாஹூர் அப்புல் ஆலமின் பலதரப்பட்ட அழிவுகளை அல்லாஹு தாலா உண்டாக்கிறார் சில இடங்களில் அல்லாஹ் தன் சத்தியம் பண்ணி சொல்கிறார் மனிதனை பற்றி அல்லாஹு தாலா சொல்கிற போது அதுக்கு முன்னால் சில விஷயங்கள் அல்லாஹ் சத்தியம் செய்வான் நீங்க சும்மா கிடைச்சா வாசிச்சு பாருங்க சந்திரன் மீது சத்தியமாக அதனுடைய பிரகாசத்தின் மீது சத்தியமாக ஒல் கமரி இதாத்தலாகா சந்திரன் மீது ஏற்கனவே ஒசம்சி ஒல்லுகாகா சூரியன் மீதும் அதன் பிரகாசத்தின் மீதும் சத்தியமாக ஒல் கமரி இதாத்தலாகா சந்திரன் மீதும் அது வீசுகின்ற அதை தொடர்ந்து வருகின்ற பிரகாசத்தின் மீதும் சத்தியமாக ஒன்னஹாரி இதா ஜெல்லாகா அந்த பகல வெளியேற்றதன் மீது இதா இதாயகுஷாக சூழ்ந்து கொள்ற இரவின் மீது ஒசமா இமாபனாக வானத்தை படைத்தவன் மீது ஒல் அருள் ஒமாத்தாக பூமியை விரித்தவன் மீது ஒனப்சி ஒமாசவ்வாக மனிதனை செவ்வனே படைத்தவன் மீது சத்தியமாக ஒசம்சி ஒல் கமரி ஒன்னஹாரி ஒள்ளைலி ஒசமாக ஒல் அருள் ஒனப்சி இந்த ஏழிலையும் அல்லாஹுத்தாலா சத்தியம் செஞ்சிட்டு அல்ஹமஹா ஃபுஜூராக ஒத்த மனுஷனை நாம் படைத்து மனுஷனுக்கு நல்லதையும் கெட்டதையும் நாமே படித்து கொடுத்தோம் மனுஷனுக்கு நல்லதையும் கெட்டதையும் நாமே என்ன செய்தோம் அவனுக்கு கற்பித்தோம் கது அஃலக மன்சக்காக அந்த உள்ளத்தை பாதுகாத்து கொண்டவன் தூய்மைப்படுத்தினவன் வெற்றி பெற்றான் வக்கது ஹாப மந்த சாக அதை பால் படுத்தியவன் நஷ்டம் அடைந்தான் கணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹ் தாலா ஒல் ஆதியாத் என்று சொல்லுகிற சூறாவை பாருங்க ஒல் ஆதியாத்தி லபுஹா ஃபல் மூரியாத்தி கதுஹா ஃபல் முகிராத்தி சுபுஹா ஃபசர் நபிஹி நக்ஹா ஃபவசத் நபிஹி ஜம் என்று அல்லாஹ் கிட்டத்தட்ட ஐந்து விஷயத்தில் சத்தியம் செய்ற என்ன அந்த ஐந்து விஷயம் ஒல் ஆதியாத்தி லபுஹா மூச்சு திணற ஓடுகிற குதிரையின் மீது சத்தியமாக ஃபல் மூரியாத்தி கதுஹா கொம்புகளை தேய்த்து கொண்டு நெருப்பு பொறிகளை பறக்க செய்கிற குதிரைகளின் மீது சத்தியமாக அதிகாலையில் போர்க்களத்துக்குள் பீரிட்டு பாய்கிற குதிரைகளின் மீது சத்தியமாக அதனால் புழுதிகளை கிளப்பி விடுகிற அந்த குதிரைகளின் மீது சத்தியமாக ஃபவசத் நபிஹி ஜம்ஆ படைகளை பிளந்து அந்த படைக்குள் கூட்டமாக நுழைகின்ற அந்த குதிரைகளின் மீது சத்தியமாக அல்ல இதில் ஐந்து இடத்துல குதிரையில் அல்ல சத்தியம் பண்ணுறான் ஏன் அல்ல குதிரையில் சத்தியம் பண்றான்டா இந்த குதிரை இன்றைக்கும் ஒரு அரசர்கள் ஒரு ராணி பெரிய பெரியவர்கள் வார போது அரச மரியாதைக்காக வேண்டி கொண்டு வரப்படுகிற ஒரு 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 மிக பிரதானமான ஒரு மிருகம்டா இந்த குதிரை தான் இருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்குது இந்த குதிரை ஏன்னா இல்லை அதுதான் இன்றைக்கு மிக உயர்ந்த ஒன்றாக பா எவ்வளவு பெட்ரோல் வாகனங்கள் இருந்தாலும் அதில் ஒரு அணிவகுப்பு இருந்தால் தான் அது மரியாது ஏன்னா குதிரை ஒரு பண்பு இருக்கு மனுஷனுக்கு நன்றியுள்ளதாக இருக்கும் புள்ளு கொடுத்து உள்ளு கொடுத்து அதை வளர்க்குறவன் சொல்கிறத கேட்குற தன்மை இருக்கும் யுத்தத்துக்கு போண்டா அது போகும் பாயுண்டா பாயும் பூருண்டா பூரும் அப்படி எஜமானுக்கு கட்டுப்படுகிற தன்மை அந்த குதிரைக்கு இருக்குது அல்ல ஐந்து பண்புகள் நிறைந்த குதிரையில சத்தியம் செய்துட்டு அல்ல பின்னால சொல்றான் இன்னல் இன்சானல் கனூத் நிச்சயமாக மனிதன் நன்றி கட்டவனாகவே இருக்கிறான் இந்த குதிரையை போல கூட இல்லையே வாப்பா நீங்கள் அதைவிட மோசமாகத்தானே நீங்கள் இருக்கிறீங்க நீங்கள் இல்லாதவர்களாக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹூ அப்புல்லாலுமீன் சத்தியமிட்டு சொல்கிறான் அல்லாஹி லா தொசூகா அல்லாஹுடைய அருக்குடைகளை நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தால் உங்களால் மட்டிட முடியாது என்பதை அல்லாஹூ அப்புல்லாலுமீன் எனக்கும் உங்களுக்கும் சொல்கிறான் ல இன் ஷக்கர்த்தும் ல அஜீதன்னுக்கும் ஒலையின் கவர்த்தும் இன் அதாபி ல ஷதீத் நீங்கள் நிறைய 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 நன்றி செலுத்தினால் அல்லாஹ் உங்களுக்கு நிறைய அதிகப்படுத்துவான் நீங்கள் நன்றி கெட்டவர்களாக இருந்தால் தாலா உங்களை அழிப்பான் என்று சொல்லுகிற செய்தியை அல்லாஹு ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருவதை பார்க்கிறோம் கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே அல்லாஹுத்தாலா தஹபன் அபுசார் இந்த உலகத்தில் அநியாயக்காரர்களெல்லாம் பார்த்து கொண்டு அல்லாஹ் சும்மா இருக்கிறான் என்று நீங்கள் நினைக்காதீர்கள் இன்றைக்கு அமெரிக்காவுல கலிபோர்னியா என்று சொல்லுகிற அந்த மாநிலம் சுபகானல்லா இன்றைக்கு வரலாறு காணாத அளவுக்கு இன்றைக்கு காட்டு தீ பரவி யூதர்களுடைய பிரதேசம் இன்றைக்கு சாம்பலாகி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட கட்டிடங்கள் நொறுசூளாக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் நிக்கதியாக்கப்பட்ட ஒரு காட்சியை கடந்த ஜனவரி ஏழாம் தேதியில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் நாம் இந்த உலகத்தில் அல்லாஹுவை நம்பிய சமூகம் இந்த கெலிஃபோர்னியா என்று சொல்லுகின்ற இந்த அமெரிக்காவிலே உள்ள இந்த மாநிலம் என்பது இன்றைக்கு இருக்கிற இஸ்ரேலுக்கு ஒரு வலதுகை அப்படி என்று சொல்லலாம் பலஸ்தீனத்திலே உள்ள ராசாவிலே உள்ள கட்டிடங்களையும் சின்ன பிள்ளைகளையும் பெண்களையும் கொண்டு குமிப்பதற்கு இரகசியமாகவும் பரகசியமாகவும் கை கோர்த்த ஒரு நாடு என்றால் அமெரிக்கா அதிலையும் இந்த கெலிஃபோர்னியா என்று சொல்லுவது இன்றியமையாத ஒன்று என்பது நம் எல்லோருக்குமே தெரியும் அல்லாஹு தாலா சக்தி உள்ளவன் தோழர்களே இந்த உலகத்தில் தான் கடவுள் என்று வாழ்ந்தவனை அல்லாஹூ ஆலமீன் கடைசி வரைக்கும் சந்தர்ப்பம் கொடுத்து அவன் நீந்தி செல்லலாம் என்ற கடலையும் கண்முன்னே காட்டி அவன் தப்பிப் போகலாம் என்பதையும் கண்முன்னே கடலுக்குள் பாறையையும் காட்டி பாதையையும் காட்டி கடல் நடுவிலே வைத்து தன்னை கடவுள் என்ற அழிப்பதற்கு சக்தி உள்ளவன்தான் ரப்புல் ஆலமீன் என்றால் இன்றைக்கு சிரியா மக்கள் ராசா மக்கள் பலஸ்தீனத்தின் மக்கள் பட்ட வேதனைகள் துன்பங்கள் துயரங்கள் அதிலே செல்ல ஆனால் இன்றைக்கு சோஷியல் மீடியாவில் பேசப்படுகிற ஒரு பேஸ் பேசு பொருளாக மாறிப்போய் இருப்பது இந்த கலிஃபோர்னியா என்று சொல்லுகிற இந்த பிரதேசம் இந்த மாநிலம் இன்றைக்கு சுக்கு நூறாகி அழிந்து எந்தளவுக்கு என்றால் இன்றைக்கு இருக்கிற பலஸ்தீனத்தை விடவும் காசாவை விடவும் அதிகமான அழிவுகளை சந்தித்த ஒரு நகரமாக ஒரு மாநிலமாக இன்றைக்கு மாறி போயிருக்கின்றால் ரசூலுல்லா இஸ்லாசூர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள் என்ன அப்படி என்று கேட்டால் அல்லாஹு தாலா அணியாய காரனை ஒரே அடியாக அல்லாஹு தாலா பிடிப்பது கிடையாது புகாரியில் நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறாவது செய்தி இன்னல்லாக

நான் ஆரம்பத்தில் ஒரு செய்தி சொன்னனே லைஷுன் அஸ்பர் அதன் இந்த உலகத்தில் ஒரு அழகான பொறுமையாளன் அல்லாஹுவை தவிர யாருமே இல்லை எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிற ரப்பு எல்லாத்தையும் கேட்டு கொண்டிருக்கிற ரப்பு எல்லோருடைய பிரார்த்தனைகளையும் செவிமடுத்து கொண்டிருக்கிற ரப்பு அல்லாஹு ஆலமீன் இன்றைக்கு வரலாறை புரட்டி போட்டிருக்கிறான் இவ்வளவு பெரிய இந்த இந்த மாநிலத்துக்கு தீ வைத்தது யார் யாரு தோழர்களே சுபஹானல்லாஹ் அல்லாஹு ரப்புல்லாலமின் சக்தி உள்ளவன் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும் அழிவுகள் எங்கு வந்தாலும் அது ஆபத்துத்தான் கவலைப்படுகிறோம் வேதனைப்படுகிறோம் அங்குள்ள மக்களையும் பார்க்கிறோம் ஆனாலும் அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்கிற நேரத்தில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் ஏதோ மேலே ஒரு தெய்வம் இருக்கிறது அது நிச்சயம் இன்றில்லாவிட்டாலும் என்றாவது நியாயம் நீதி கிடைக்கும் என்ற ஒரு நட்போடும் ஒரு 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 உறுதியோடும் இந்த உலகத்தில் முஸ்லிங்களாகிய நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹு ஆலமின் பலஸ்தீனத்திலே உள்ள மக்களை பாதுகாத்து அங்குள்ள மக்களுக்கு தாலா ஆரோக்கியத்தை கொடுத்து அதே போன்று இந்த உலகத்தில் வாழுகின்ற முஸ்லிம்களையும் அல்லாஹ் தாலா காத்து அருள் புரிவானாக உானா அனி அஹமது இல்லாஹி ஹபுல்லாலமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வரக்கூர்